முருகாச்சரணம். திருமுருகாற்றுப்படையின் பாடல் வரிகளுக்கு பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பழமுதிர்ச்சோலை பகுதியில் ஆறாவது படைவீடாக பழமுதிர்ச்சோலையை குறிப்பிட்டவர். அந்த பாடல் வரிகளில் வேண்டியவர் வேண்டியாங்கு எய்தி வழிபடுவோர்க்கு அருள் புரியும் முருகா, அவனுக்கு முச்சந்தியிலும் நாற்சந்தியிலும் ஆற்றிலும் குளத்தங்கரையிலும் விழா எடுக்கிறார்கள். அவன் கண்படும்படியாக, அவனுடைய கருணா கடாட்சம் உன் மீது விழும்படியாக நீ நின்று அவனை இரண்டு கைகளாய் கூப்பி உன் தலையானது அவனுடைய பாதத்தில் படுமாறு விழுந்து வணங்கி அவனுடைய நாமங்களை சொல்லும். அந்தணர் வெறுக்கை நீ மலை மங்கையர் கணவர் மைந்தர் ஏரே என்றெல்லாம் பல பலவாக சொல்லி அந்த முருகனை வழிபடு என்று சொல்கிறார். இன் இன்னும் தொடர்ந்து வருகின்ற வரிகளிலும் அந்த முருகனின் பெருமையை, முருகனை எவ்வாறெல்லாம் அழைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இப்போது பாடல் வரிகளை பார்ப்போம். அலந்தார்க்கு அளிக்கும் பொலம்பூன் சேய் மண்டு அமர் கடந்த நின் ஒன்று ஆடு அகலத்து பரிசிலர் தாங்கும் உருகெழு நெடுவேள் பெரியோர் ஏத்தும் பெரும் பெயர் இயவுள் சூர் மருங்கு அறுத்த மொயம்பின் மதவலி போர்மிகு பொருந குரிசில் என பல யான் அறி அளவையின் ஏத்தி ஆனது நின் நின் அளந்து அறிதல் மன்னுயிர்க்கு அருமை இன் நின்னடி உள்ளி வந்தனன் நின்னோடு புரையுநர் இல்லா புலமையோய் என. இந்த வரிகளில் முருகனின் பெருமையை சொல்கிறார். முருகனை யாரால வந்து அவனுடைய பெருமைகளையெல்லாம் எடுத்து சொல்ல முடியும்? அலந்தோர் களிக்கும் சேய். அலந்தோர் அப்படின்னா துன்பப்படுபவர்கள், கஷ்டப்படுபவர்களுக்கெல்லாம் எல்லாம் அவர்களுடைய துன்பத்தை நீக்குகிறவன் அவன் சேய். இதில் பொலம்பூன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை ரெண்டாவது வரியில் சேர்த்துக்கணும். மண்டு அமர் கடந்த நின் ஒன்று ஆடு அகலத்து பொலம்பூன் சேய். பொலம்னா தங்கம், கோல்டு.
ஆடு அகலத்து, அதாவது அகலமான விசாலமான மார்பில் பொன் நகைகளை அணிந்த சேய் முருகாம், நீ மண்டு அமர் கடந்த நெருங்கி வருகின்ற போர்களிலெல்லாம் வெற்றி பெற்ற நீ பரிசிலர் தாங்கும் உருகு எழு நெடுவேள். பரிசிலர் தாங்கும், அதாவது தன்னுடைய கல்வி கேள்வி பெருமைகளை காட்டி வெகுமதி அந்த பரிசு பெற வருகின்றவர்களை தாங்கும், காப்பாற்றுகின்ற, அவர்கள் வேண்டுவதை அவர்களுக்கு கொடுத்து காப்பாற்றுகின்ற உருகெழு நெடுவேள், தோற்றம் அழகான தோற்றத்தை உடைய உயரமான நெடுவா நெடுவேளை, வேள்னாலே எப்பவும் காப்பாற்றுகிறவன் தான் அர்த்தம். பெரியோர் ஏத்தும் பெரும் பெயர் இயவுள், முனிவர்களும் சித்தர்களும் பெரியவர்களும் எல்லாரும் புகழ்ந்து பாடுகின்ற உயர்ந்த நாமத்தை உடைய இயவுள், இயவுள்னா கடவுள், எல்லாரும் துதிக்கின்ற உயர்ந்த பெயரை உடைய கடவுளே. சூர் மருங்கு அறுத்த மொயம்பின் மதவலி. இதில் மதவலிங்கிறது முருகனுக்கு ஒரு பெயர், நல்ல வலிமையான தொடைகளை உடையவன், அதனால் வந்து மதவலி. சூர் மருங்கு அறுத்த, சூரபத்மனுடைய கூட்டத்தையே அழித்த மொயம்பின் வடிவம் உடைய வலிமையானவன் அவன் மதவலி முருகன். போர் மிகு பொருணன், பொருணன்னாக்க அரசன், சேனை தலைவன் அப்படிலாம் அர்த்தம் உண்டு. போர் மிகு பொருணனா போர் தொழிலில் மிகவும் பெருமை பெற்றவனே, வலிமை உடையவனே. குரிசில், குரிசில்னா தலைவனே என யான் அறி அளவையின் ஆனாது பல ஏத்தி. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், இவ்வளவுதான் வந்து தெரிஞ்ச வரைக்கும் உன்னை வந்து பலவிதமாக நான் புகழறேன். இந்த முதல்ல இருபத்தி ஆறு பெயர்களை சொல்லி முருகனை புகழ்கிறார். அந் எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு தான், இவ்வளவு சொல்கிறேன். அதை மாத்திரம் இல்லை, அந்த அளவையும் நானாது பல ஏற்றி அதையும் விட இன்னும் பலவிதமாக முருகனை புகழ்ந்து சொல்லணும். நின் அளந்து அறிதல் மண்ணுயிர்க்கு அருமை. ஆனால் உன்னுடைய பெருமை, முருகனுடைய பெருமையை எல்லாத்தையும் எடுத்து அளந்து சொல்லணும்னா அது வந்து ரொம்ப முடியாத ஒரு காரியம், அது ரொம்ப கடினமான காரியம். அருமை.
உன்னுடைய பெருமையை முழுவதுமாக கூறி வழிபடுவது என்பது முடியாத காரியம், ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நின் அடி உள்ளி வந்தனன், உன்னுடைய பாதங்களை நினைத்து கொண்டு வந்திருக்கிறேன். நின்னோடு புரைகுணர் இல்லா புலமையோய், புரைகுணர்னாக்க ஈக்குவலண்ட், உனக்கு வந்து சமமாக யாரும் இல்லாதவனே என மொழியா அளவில் நின் அடி உள்ளி வந்தனன் நின்னோடு புரையுணர் இல்லா புலமையோய் என குறித்தது மொழியா அளவையில் குறித்து உடன் வேறு பல் உருவில் குறும்பல் கூளியர் சார் அயற்களத்து வீறு பெறத் தோன்றி அளியன்தானே முதுவாய் இரவலன் வந்தோன் பெரும நின் வண்புகழ் நயந்தென இனியவும் நல்லவும் நனிபல ஏத்தி தெய்வம் சான்ற திரள் விளங்கு உருவின் வான்தோய் நிவப்பில் தான் வந்து எய்தி அணங்குசால் உயர்நிலை தமிழி பண்டை தன் மணம் கமழ் தெய்வத்து இளம் நலம் காட்டி. விதவிதமாக முருகனை பல வேறு பெயர்களால் சொல்லி புகழ்ந்து அவனுடைய மொழியா அளவையில் குறித்து அந்த அளக்க முடியாமல் எண்ண முடியாமல் எத்தனையோ பெருமை கொண்டவன். அவன் புகழ் எல்லாத்தையும் பாடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு புகழை சொ சொல்லி பாடுகிறேன். அப்போ குறித்து உடன் வேறு பல் உருவில் குறும்பல் கூளியர் சாறு அயற்களத்து வீறு பெறத் தோன்றி. வேறு பல்லுருவில் பலவிதமான உருவங்களில் உள்ள குறும்பல் கூளியர், கூளியர்னா வேடர்கள், மலைவாழ் மக்கள். குறும்பல் கூளியர்னாக்க பலவிதமான, சில பேர் வந்து உயரம் குறைவாக இருப்பா, குட்டையாக இருப்பா, அந்த மாதிரியான வேலை செய்கிறவர்கள், ஏவல்காரர்கள். இவர்களெல்லாம் சாறு அயற்களத்து எங்கெல்லாம் விழா நடக்கிறதோ அங்கெல்லாம் தோன்றி வீறு பெறத் தோன்றி அளியன் தானே முதுவாய் இரவலன் வந்தோன் பெரும நின் புகழ் நயந்து என இனியவும் நல்லவும் நனி பல ஏத்தி. பெரும முருகப்பெருமானே, உன்னுடைய புகழ் வன்புகழ், உன்னுடைய புகழானது நயந்து பாராட்டி இனியவும் நல்லவும் நனி பல ஏத்தி, இனிமையான வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் என்றெல்லாம் பயன்படுத்தி உன்னை பலவிதமாக துதித்து வந்தோன். யா என்ன பண்ணினாமோ அவன் அழியன், அவன் மிகவும் எளிய எளிமையானவன், வறுமையானவன். முதுவாய் இரவலன் வந்தோன், வயதானவன் இரவலன், தன்னுடைய தனக்கு வேண்டும் என்று யாசிப்பதற்காக வந்திருக்கிறவன். அவன் உன்னுடைய புகழை பலவிதமாக பாராட்டி உன்னை பற்றி இனிமையான வார்த்தைகளையெல்லாம் சொல்லி எனக்கு உதவி செய் என்று கேட்கிற போதும் தெய்வம் சான்ற திரள் விளங்கு உருவின் வான்தோய் நிவப்பின் தான் வந்து எய்தி அணங்கு சால் உயர் நிலை தழி இப்பண்டை தன் மணம் கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்பு மதி அறிவன் இவ் வரவென அன்புடை நன்மொழி அலை விளிவின் இரு நிற முன்னீர் வளைய உலகத்து ஒரு நீயாக தோன்ற விழுமிய பெறல் அரும் பரிசு நல்கு நல்கும் மதி. இங்கே தான் சொல்கிறார் அஞ்சல் ஓம்பு மதி அப்படிங்கிறார். தன்னை நாடி வருகின்ற அன்பர்களை அடியவர்களை நான் இருக்கேன், நீங்கள் பயப்படவே வேண்டாம் அப்படின்னு அடைக்கலம் கொடுக்கிறவராம். அஞ்சல் ஓம்பு மதி அறிவன் இவன் இன் வரவென தெய்வம் சான்ற திரள் விளங்கு உருவின். தெய்வம் சான்றன தெய்வத்தன்மையுடைய அந்த ஆற்றல் விளங்குகின்ற வடிவமானது வான் தோய் நிவப்பில் தான் வந்து எய்தி வானத்தை தொடும் அளவிற்கு உயர் வடிவமுடைய அணங்குசால் காண்பருக்கு, அணங்குசால் அணங்குனாக்க பயம், பார்க்கிறவாளுக்கு பயத்தை அச்சத்தை தரக்கூடிய உயர்நிலை தழி, அந்த உயர்ந்த நிலையை அடக்கி பண்டை முன்னால் மனம் கமழ்கின்ற தெய்வத்து இளநலம் காட்டி, தெய்வமாகிய முருகன் தன்னுடைய இள வடிவினை காட்டி இருக்கின்றான். இந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்கிறார் நக்கீரர். அதாவது முருகன் அப்படின்னு சொன்னால் சூரகுலத்தை வந்து அழித்தவன், வான் வரை உயர்ந்து இருப்பவன். அந்த மாதிரி வடிவத்தை வந்து பார்க்கறதே வந்து பயந்துடுவான். அந்த மாதிரி பயப்பட வேண்டாம். அந்த அந்த அஞ்சல் ஓம்பு மதி, அஞ்சேல் பயப்படவே வேண்டாம். அதுக்காக முருகன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய பெரிய வடிவத்தை இள நிலை காட்டி அப்படிங்கிறார். தெய்வத்து இளநலம் காட்டி அப்படிங்கிறார். அந்த தன்னுடைய தெய்வ திரு உருவினை இளமையாக காட்டி பார்க்கும் போது மனதில் பயமோ ஒரு திகைப்போ ஒரு மருட்சியோ இல்லாமல் அந்த முருகனை பார்த்து வழிபடக்கூடிய நிலை, அந்த அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை அவன் கொண்டிருக்கிறான். நான் தான் பெரியவன் அப்படிங்கிறதுக்காக இப்போ மகாவிஷ்ணு வந்து திருவிக்கிரம அவதாரம் எடுத்த மாதிரி முருகன் வந்து கிரௌஞ்ச மலையை அழித்தான், சூரபத்மனை கொன்னான். அந்த மாதிரியான தோற்றத்திலெல்லாம் இருந்தாக்கா பார்க்கறதுக்கு நமக்கு பயமாக இருக்கும், வழிபடுவதற்கு பயமாக இருக்கும். ஆனால் அதையே அதனால முருகன் என்ன பண்ணுறான்னா தான் தன்னை வந்து ஒரு குமரனாக ஒரு இளமையான தோற்றமுடையவனாக குறுக்கி கொள்கிறானாம். தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்பு மதி அறிவன் நின் வரவு அறிவன். நீ வந்திருக்க, நீ கவலைப்படாத, உன்னுடைய பயத்தை விட்டு விடு அப்படின்னு சொல்லி அன்புடை நன்மொழி அலை, அழகான அன்போடு நல்ல வார்த்தைகளை சொல்லி விழிவின்றி இருள் நிற முன்னீர் வளைய, இருள் நிறன இருண்ட நிறத்தை உடைய, முன்னீர், முன்னீர்னா இந்த இடத்துல கடல், கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு நீயாக தோன்ற அந்த முருகன் ஒருத்தந்தான், ஒரே கடவுள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நீ மாத்திரம் தோன்றி விழுமிய பரிசில் நல்கும் மதி. அவன் என்ன பண்ணுவான்னா, நீ என்ன வேணுமோ உனக்கு வேணுங்கிறத கொடுத்து அருள் செய்யக்கூடியவன். உயர்ந்த பெரும் அரும் பரிசை வெகுமதியை நல்கும் மதி, கொடுக்கும் தன்மையுடையவன் இந்த முருகன். இந்த முருகன் யாரும் பயப்படாமல் தன்னை வந்து வணங்கணுங்கிறதுக்காக ஒரு பாலசுப்பிரமணிய உருவத்தில் இருக்கானாம். நீ பயப்படாத அப்படின்னு வருவர்களுக்கெல்லாம் அருளி செய்து இனிமையான வார்த்தைகளை கூறி இந்த ஒரு பெரிய உலகத்தில் அவன் ஒரு சூரியன் மாதிரி இருந்து உனக்கு வேணுங்கிற வெகுமதியை கொடுத்து அருளுகிறவன், அடியவர்களுக்கு வேண்டும் என்கிற வெகுமதியை கொடுத்து அருளுவன் அப்படின்னு இந்த வரிகளில் சொல்கிறார். முருகாச்சரணம்.